Kathiravan Tamil மகிழ்வித்து மகிழ் போட்டியிலே அடுத்த போட்டி சிரிச்சா போச்சு, சிரித்தால் அவுட் போட்டி இடம்பெற இருக்கின்றது. அந்த வகையிலே தற்பொழுது சிரிக்க கோவஞ்ச் அவுட்.
என்ன அவுட்? இன்னும் விளையாட தொடங்கலையே.
சிரிக்க ஆயத்தமாக இருக்கிறார்கள். கொஞ்சம் புன்முறுவல் வந்தாலே அவுட். வாயில கொஞ்சம் சிரிப்பு வந்தாலும் அவுட். சிரிச்சா போச்சு. இங்க பார்க்கணும், இங்க பார்க்கணும். விதுரவாசன் அவுட், கோவஞ்ச் அவுட், தம்பி கஜானா அவுட், புகழ் அவுட், பஜத் அவுட், நவாக்கா அவுட். தற்பொழுது பவினாசு அவர்களும் அவுட். முதலாம் இடம் கிருத்திவாசன். அப்பாடியோ, 100 ரூபாய். இடம் சிரிச்சா போச்சி போட்டியிலே கிருத்திவாசன். கைதட்டுங்கள் எல்லாரும். Kathiravan Tamil மகிழ்வித்து மகிழ் போட்டியிலே தற்பொழுது ஒரு வித்தியாசமான போட்டி இடம்பெற இருக்கின்றது. அந்த வகையிலே அனைவரையும் கந்தையா நடக்கச் சொல்கிறார். எல்லோரும் அமர்ந்து கொள்ளுங்கள். எல்லோரும் சிரியுங்கள். கந்தையா சொல்கிறார், தலையை சொறியுங்கள். கந்தையா சொல்கிறார், சிரிக்க சொல்லி. என்ன ஓடுங்கள். கந்தையா சொல்கிறார், கை தட்ட சொல்லி. எல்லோரும் கையை உயர்த்துங்கள். கோவஞ்ச் அவுட். எல்லோரும் பல்லை காட்டுங்கள். கந்தையா சொல்கிறார், குந்துங்கள். எழும்புங்கள். அமர்ந்து கொள்ளுங்கள். கையை தூக்குங்கள். கந்தையா சொல்கிறார், தும்ம சொல்லி. எல்லோரும் நித்திரை கொள்ளுங்கள். சிரியுங்கள். கந்தையா சொல்கிறார், எழும்ப சொல்லி. தலையை சொறியுங்கள். என்னை பாருங்கள். கந்தையா சொல்கிறார், நடக்க சொல்லி.
நில்லுங்கள். அவுட். கர்ணம் போடுங்கள். ரெண்டு, மூன்று, நாலு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, 10. நில்லுங்கள், நில்லுங்கள்.
நீங்க இப்ப சோப்பு கரண படுத்திருந்தது. அப்ப நீங்க நிக்க சொன்னா நிக்க கூடாது. கந்தையா நிக்க சொன்னா தான் நிக்கணும்.
அப்ப கந்தையா சொல்கிறார் நிக்க சொல்லி. கந்தையா சொல்கிறார் இருக்க சொல்லி. சிரியுங்கள்.
பல்லை காட்டி சிரிப்பது போல எல்லாரும் இருக்கிறேன்.
எழும்புங்கள். இப்பொழுது கன்னிமார் மூன்று பேர் இருந்து கொண்டிருக்கிறார்கள். கந்தையா சொல்கிறார் எழும்ப சொல்லி. ஓடுங்கள். கந்தையா சொல்கிறார் இருக்க சொல்லி. கந்தையா எழும்ப சொல்லி. கந்தையா 100 ரூபாய், 50 ரூபாய்க்கான போட்டியாளர்கள் ஆயத்தமாக இருக்கிறார்கள். ஓடுங்கள். சிரியுங்கள். கண்ணடியுங்கள். தோப்பு கர்ணம் போடுங்கள். கந்தையா சொல்கிறார் தோப்பு கர்ணம் போடுங்கள். ஒன்று, ரெண்டு, மூன்று, நாலு. ஓடுங்கள். கந்தையா சொல்கிறார் சிரிக்க சொல்லி. கந்தையா அண்ணன் போட்டியிலே முதலாம் இடம் பஜத்மிகா. பரிசு பொதி 100 ரூபாயை பெற்றுக் கொள்கிறார். எங்கே உங்கள் கரகோஷங்கள்? இரண்டாம் இடம் புகழாரணி, 50 ரூபாய்.